அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சி அளித்த, மனதிற்கு ஆனந்தம் கொடுத்த ஒரு தகவலை உங்களுடன் பகிர்வதற்காக இந்த பதிவு. சத்ரபதி சிவாஜி அப்சல் கான் என்ற பீஜப்பூர் சுல்தானின் தளபதியை புலிநகம் போன்ற ஆயுதத்தால் கிழித்து கொன்றாரே, அந்த புலிநகம், அந்த ஆயுதமானது இங்கிலாந்து மியூசியத்திலிருந்து பாரதத்துக்கு கொண்டு வரப்படுகிறது இன்று. இந்த ஆனந்தமான நேரத்தில், இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நாம் அப்சல் கானை சிவாஜி வதம் செய்தது குறித்து சற்று சிந்திப்போம். சத்ரபதி சிவாஜி முகலாயர்களின் படையெடுப்பால் பாதிக்கப்பட்டிருந்த பாரதத்தை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறு படையை தயாரித்தார். இளைஞர்களையும் சிறுவர்களையும் ஒருங்கிணைத்தார். முகலாய படையானது ஹிந்து ஆலயங்களை இடிக்கிறது, பசுக்களை கொன்று குவிக்கிறது, பெண்களை மானபங்கப்படுத்துகிறது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணம் சிவாஜி மனதில். சிவாஜி சிறு படை ஆரம்பித்து முகலாயர்களுக்கு எதிரான போர்களை ஆரம்பிக்கிறான், சண்டைகளை ஆரம்பிக்கிறான், சிறு சிறு கோட்டைகளை பிடிக்கிறான், கொரில்லா முறை தாக்குதலை நடத்தி எதிரிகளை துவம்சம் செய்கிறான். பீஜப்பூர் சுல்தான் அலி ஆடில் ஷாவுக்கு இந்த தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. சிவாஜி என்ற சிறுவன் செய்யும் சேட்டைகள் அவனுக்கு தொந்தரவை கொடுக்கிறது. சிவாஜியின் படை நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே செல்லுகிறது. இப்படியே விட்டுவிட்டால் மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து விடுவான் சிவாஜி என்று கருதிய பீஜப்பூர் சுல்தான் தன்னுடைய தளபதிகளை எல்லாம் அழைக்கிறான். சிவாஜியின் கொட்டத்தை அடக்க வேண்டும், அதற்கு யார் தயாராக இருக்கிறீர்கள் என்று கேட்க, சிவாஜி குறித்த பல்வேறு கதைகளையும் வீர தகவல்களையும் கேள்விப்பட்ட பீஜப்பூர் சுல்தானின் தளபதிகள் யாரும் முன்வரவில்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கிறார்கள். அப்போது ஆஜானுபாகுவான அப்சல் கான் என்பவன் எழுந்திருந்து, நான் பிடித்து வருகிறேன், நான் கொண்டு வருகிறேன் சிவாஜியை என்று தெரிவிக்கிறான். அடில் ஷா மகிழ்ச்சியுடன் தன் கையில் இருந்த குறுவாளை அவனுக்கு பரிசாக அளித்து, சென்று வா, அவர்களை வென்று வா என்று தெரிவிக்கிறான். சிவாஜியை கொன்று வா என்று தெரிவிக்கிறான். சிவாஜியை பிடிப்போம் என்ற உறுதியான நம்பிக்கை இல்லாத காரணத்தால் அப்சல் கான் தன்னுடைய மனைவிகளை கொன்றுவிட்டு போருக்கு புறப்பட்டான் என்று கூறப்படுகிறது. அப்சல் கான் சிவாஜியை நோக்கி படையெடுத்து வருகிறான். சிவாஜியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருகிறான். உயிரோடோ பிணமாகவோ சிவாஜியை கொண்டு செல்ல வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம். சிவாஜிக்கு தகவல் கிடைக்கிறது. சிவாஜி அப்சல் கானை எதிர்கொள்வதற்கான திட்டங்களை குறித்து ஆலோசிக்கிறார். பெரும்படையுடன் வருகிறான் அப்சல் கான். நம்முடன் அவ்வளவு பெரிய படை இல்லை. எதிரியை சமதளத்தில் சந்திப்பது கண்டிப்பாக வெற்றிக்கு வித்திடாது. ஆகவே காட்டிற்குள் மலை உச்சியில் எதிரியை வரவைக்க வேண்டும் என்று கருதிய சிவாஜி பிரதாப்கர் என்ற கோட்டையை தேர்வு செய்கிறார். அந்த பிரதாப்கர் கோட்டையில் சிவாஜி சென்று அமர்கிறார். எதிரி படை வருகிறது, ஆலயங்கள் இடிக்கப்படுகிறது. சிவாஜியின் குலதெய்வமான பவானி தேவியின் ஆலயம் இடிக்கப்படுகிறது. பெண்கள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது சிவாஜியிடம். சிவாஜி அமைதி காக்கிறார். இப்போது அப்சல் கானின் படை மலையை நெருங்கிவிட்டது.
கிருஷ்ணாஜி பாசல்கர் என்ற ஒருவரை அப்சல் கான் சிவாஜியிடம் தூதுக்கு அனுப்புகிறான். அந்த கிருஷ்ணாஜி சிவாஜியிடம் வருகிறான். வந்து சொல்லுகிறான், சிவாஜி மகாராஜ், அப்சல் கான் பெரும் படையுடன் வந்திருக்கிறார், உங்களால் எதிர்கொள்ள முடியாது, அவர் உங்களை எதுவும் செய்ய மாட்டார், நீங்கள் சரணடைந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சகல மரியாதையும் அளிப்பார் என்று தெரிவித்தார். சிவாஜி, இருக்கட்டும், நாம் காலையில் பேசிக் கொள்ளலாம், இன்று நீங்கள் இங்கு ஓய்வெடுங்கள் என்று தெரிவிக்கிறார். கிருஷ்ணாஜி இரவு தங்கியிருந்த அறை, இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு அந்த அறையின் கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்து பார்த்த கிருஷ்ணாஜி அதிர்ச்சி அடைகிறார். சத்ரபதி சிவாஜி நின்று கொண்டிருக்கிறார். கிருஷ்ணாஜியின் தோளில் கையை வைத்துக் கொண்டு, கிருஷ்ணாஜி, நீயும் ஒரு ஹிந்து, நானும் ஒரு ஹிந்து. முகலாயர்கள் நம் தேசத்தின் மீது படையெடுத்து நம்மை அடிமைப்படுத்துபவர்கள். நீங்கள் எனக்கு ஒரு சிறு உதவியை செய்ய வேண்டும். உண்மையை சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், அப்சல் கானின் நோக்கம் என்ன என்று கேட்டார். கிருஷ்ணாஜியால் பொய் சொல்ல முடியவில்லை. உன்னை பிடித்துச் செல்வதுதான் அவனுடைய நோக்கம் என்று சொல்ல, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். தாங்கள் அப்சல் கானிடம் சென்று, சிவாஜி பயந்து கொண்டிருக்கின்றான், சிவாஜி கீழே வர பயப்படுகின்றான், ஆகவே நீங்கள் ஒரு சிறு படையுடன் சில படை வீரர்களுடன் மேலே சென்று விட்டீர்கள் என்றால் சிவாஜி சரணடைய தயாராக இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல, கிருஷ்ணாஜி கீழே வந்து அப்சல் கானிடம் தகவலை தெரிவித்தான். அப்சல் கானுக்கு மகிழ்ச்சி, இவனை பெரும் வீரன் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம், கோழையாக இருக்கிறான், ஆகவே நான் சிறு படையுடன் மேலே வருகிறேன், அவனை சரணடையச் சொல் என்று சொல்ல, அப்சல் கானின் மகன் சொல்லுகிறான், அப்பா, இதில் ஏதாவது தந்திரம் இருக்கும் என்று. ஒரு தந்திரமும் இல்லை, அவன் பயந்து கொண்டிருக்கிறான், அவனால் என்ன என்ன செய்துவிட முடியும் என்று அகங்காரம் தலைக்கு ஏற எந்த பாதுகாப்பு ஏற்பாடுமின்றி அவன் விழாக்காலம் போல் ஆடை அணிந்து கொண்டு பல்லக்கில் ஏறி புறப்பட்டான் மேலே நோக்கி. சிவாஜி தந்திரமாக யோசிக்க ஆரம்பித்தார். கண்டிப்பாக எதிரியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், எதிரியை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் நேருக்கு நேரான சண்டையில் பலன் கிடைக்காது என்பது சிவாஜிக்கு தெரியும். ஆகவே சிவாஜி தன்னுடைய இடுப்பிலே குருவாளை மறைத்துக் கொண்டார். கையில் புலிநகம் போன்ற ஆயுதத்தை மாட்டிக்கொண்டார். தலையிலும் கவசத்தை வைத்தார். அதற்கு மேல் அழகான ஆடையை அணிந்து கொண்டார். தளபதிகளை அழைத்தார். சென்று வருகிறேன், வெற்றி வாகை சூடினால் நாம் சுயராஜ்யத்திற்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வோம். ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நீங்கள் இந்த பணியை தொடர வேண்டும் என்று கூறிவிட்டு கோட்டையிலிருந்து வெளியே வருகிறார். அப்சல் கான் அமர்ந்திருக்கும் கூடாரத்தை நோக்கி சிவாஜி வர அப்சல் கான் ஆச்சரியப்படுகிறான். இவனா சிவாஜி? சிவாஜி என்றால் நம்மை போல ஒரு பெரிய உருவம் வரும் என்று கருதினோம். மிகவும் குறுகலாக குள்ளமான தோற்றத்தில் வரும் சிவாஜியை பார்த்தவனால் ஆச்சரியத்தை அடக்க முடியவில்லை. இவனா இவ்வளவு தொந்தரவு செய்தான், இவனை பார்த்தால் நம்மவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. சிவாஜியை பார்த்தவுடன் அப்சல் கான், சிவாஜி வா, பயப்படாதே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று கூற, சிவாஜியோ, அப்சல் கான், நாங்கள் இறைவனை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டோம் என்று தெரிவித்தபடி அருகில் வர, அப்சல் கான் சிவாஜியை கட்டிப்பிடிப்பது போல் பிடித்து தன்னுடைய கையில் இருந்த குருவாளால் சிவாஜியின் முதுகிலே ஓங்கி குத்தினான்.
ஆனால் சிவாஜி கவசம் அணிந்திருந்த காரணத்தினால் சிவாஜியின் உடலில் குத்துப்படவில்லை. சுதாரித்து கொண்ட சிவாஜி தான் வைத்திருந்த அந்த புலிநகம் போன்ற ஆயுதத்தை எடுத்து அப்சல் கானின் வயிற்றில் கொடுத்து கிழித்தான். எப்படி நரசிம்ம அவதாரத்தில் நரசிம்மம் ஹிரண்யகரின் வயிற்றை கிழித்ததோ அதே போல சத்ரபதி சிவாஜியின் கையில் இருந்த அந்த புலிநகம் போன்ற அமைப்பால் அவன் வயிற்றை கிழித்தான். தட்டிவிட்டு தன்னுடைய காயில் வாள் எடுத்துக்கொண்டு போராட புறப்பட்ட அப்சல் கானின் தலையை வெட்டி வீழ்த்தினான் சிவாஜியின் தளபதி. ஆக அப்சல் கான் மண்ணில் சாய்ந்தான். அப்சல் கானின் படை வீரர்களை சிவாஜியின் படை ஓட ஓட விரட்டி தோற்கடித்தது. அந்த சிவாஜி அன்று பயன்படுத்திய அந்த புலிநகம் போன்ற ஆயுதம் இங்கிலாந்தின் விக்டோரியா அண்ட் ஆல்பர்ட் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆயுதத்தை இந்தியாவிற்கு கொண்டு வர ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது மகாராஷ்டிர ஷிண்டே அரசாங்கத்தால் இங்கிலாந்து அரசாங்கத்துடன். அதன்படி அந்த புலிநகம் இன்று பாரதத்துக்கு வருகிறது. பாரதத்தில் மூன்று ஆண்டுகள் மகாராஷ்டிராவில் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கும். பொதுமக்கள் பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அன்பர்களே, இந்த அற்புதமான நாள், பாரதத்தின் பெருமையை பறைசாற்றிய அந்த ஆயுதம், எதிரியை தோற்கடித்த ஆயுதம் பாரதத்துக்கு வருகின்ற நாள் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளே. இந்த ஆயுதத்தை நாம் சென்று பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் மகாராஷ்டிரா மக்கள் அதை பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். நாளையிலிருந்து மக்கள் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளையும் மகாராஷ்டிரா அரசு செய்து வருகிறது. தொடர்வோம். ungal hireesh.